ஸ்ரோதஸ் என்றால் ஆர்ப்பாட்டமாக ஓட வேண்டும் என்பது இல்லை. ஓடை மாதிரி ஒடுங்கி ஓடினால் கூட அது ஸ்ரோதஸ்தான். சரணி என்பது முன்னேயே சீமந்த சரணி என்பதில் சொன்னாற்போல நேர்கோடாக ஓடும் நீரோட்டம். இயற்கையாக எந்த ஆறும் நேர்கோடாக ஓடாது. அதனால் இது மனுஷர்களாக ஒரு ஆற்றை வெட்டி உண்டாக்கி செய்கிற வாய்க்கால் என்று ஆகும். ஒரு இடத்தில் பொங்கி எழும் லகரி அப்புறம் பல இடங்களில் பரிவாகம் என்று பிரவாகமாக பரவி ஆரம்பித்து ஸ்ரோதஸ் எனப்படும் ஆறாக ஒரு ஒழுங்கு நிலையில் கரைக்குள் ஓடுகிற பிறகுதான் அதை மேலும் ஒழுங்குபடுத்தி சரணியாக வாய்க்காலாக்குவது. இப்படித்தான் அம்பாளின் சௌந்தரியம் அவளுடைய வதனத்தில் முதலில் லகரியாக பொங்கி அப்புறம் பரீவாகமாக பரவுகிறது. நெற்றி உச்சியை தொடுகிற போது அது ஸ்ரோதஸாக ஆறு போல் ஓடுகிறது. ஆனாலும் இந்த ஆற்றுக்கு கேசபாரம் கரையாக ஆகிற போது அந்த கரைக்கு இது அடங்க மாட்டேன் என்கிறது. கரை கடந்த அழகாகத்தான் அம்பாள் அழகு இருக்க முடியும். அதற்கு கரை கட்ட முடிந்துவிட்டால் பெருமையே இல்லை. வக்திரலக்ஷ்மி பரிவாகம் முக சோபையின பிரவாகம் என்றே சகஸ்ரநாமம் சொல்கிறது. ஆகையால் அது முகவட்டத்துக்குள் அடங்கி ஓடுகிற மாதிரி நெற்றி ஓரத்தில் கொஞ்சம் சாந்தமான ஆறு மாதிரி ஆனாலும் கேச கரைக்குள் அடங்காமல் மறுபடி பிரவாகமாகவே வேகத்தோடு பெருக ஆரம்பிக்கிறது. சட்டென்று இந்த முகலாவண்ய பிரவாகம் ஒரு இடத்தில் கரையை உடைத்து கொண்டு அந்த வேகத்திலே கீழிருந்து மேலாக எதிர்த்து கொண்டு போய் அப்புறம் இரண்டு பக்கமும் இருட்டு நெருக்கியதில் குறுகி குறுகி ஸ்ட்ரெயிட் லைனாக ஒரு வாய்க்கால் ரூபத்தை எடுத்துக்கொள்கிறது. அந்த வாய்க்கால் சரணிதான் அம்பாளுடைய வகுட்டுக்கோடு சீமந்த சரணி. காருண்யமே உருவான லாவண்யத்தின் சாக்ஷாத் ரேகா வடிவந்தான் அம்பாளுடைய சீமந்தம். அதற்கு மேலே அதற்கு அந்தண்டை எந்த அவயவமும் இல்லை. அதனால்தான் அம்பாளுடைய அழகில் இருந்து க்ஷேமத்தை சகலருக்கும் வேண்டுகிற போது அதை வதன சௌந்தர்யலகரி என்று முகத்தில் சிறப்பாக அடக்கினாலும் அதிலும் மேலும் குறிப்பாக முகலாவண்ய வெள்ளம் எதிர்த்து கொண்டு ஓடியதால் உண்டான வாய்க்காலாகிய இந்த வகுட்டுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து விட்டார். கிருஷ்ண பரமாத்மாவுக்காக யமுனை வெள்ளத்தை கிழித்து கொண்டு நேராக ஒரு வழி ஏற்பட்டது. அம்பாளுடைய முக லாவண்ய வெள்ளமே யமுனை மாதிரி கருப்பு வெள்ளமாக இருக்கிற அவளுடைய கேசபாரத்தில் ஒரு வழியை கிழித்து கொண்டிருக்கிறது. தனோது க்ஷேமம்னா என்று மனசார நினைத்து இந்த ஸ்லோகத்தை பாராயணம் தியானம் பண்ணிக் கொண்டிருந்தோமேயானால் அம்பாளுடைய அழகு காமாதி அறுபகை கூட்டத்தில் வேஷாம் பிருந்தை நாம் சிறை வைக்கப்படாமல் பந்தீகிருதம் ஆகாமல் ஆத்ம க்ஷேமத்தை அடைந்து லோகக்ஷேமத்தை விருத்தி பண்ணுவதற்கான சக்தியை நமக்கு அனுகிரகம் பண்ணும். தனோது க்ஷேமம் நஸ் தவவதன சௌந்தர்யலகரி பரிவாக ஸ்ரோத்த சரிநிரிவ சீமந்த சரணி வகந்தி சிந்தூரம் பிரபல கபரி பார திமிர த்விஷாம் பிருந்தைர் பந்தீகிருதம் இவ நவீனார்க்க கிரணம். இடம் மாறிய இருபாதி சந்திரர்கள். அடுத்த ஸ்லோகத்தில் ஸ்லோகம் 45இல் தலைமயிரை பற்றிய வர்ணனை நீட்டித்தாலும் இங்கே அம்பாளின் முக வர்ணனையே முக்கியம். அதன் சம்பந்தமாகவே அகலம் என்ற முன் உச்சி மயிரை பற்றி வருகிறது. முகத்தை பொதுப்படையாக தாமரைக்கு ஒப்பிடுவது வழக்கம். முக கமலம் வதனாரவிந்தம் என்று புஸ்தகங்களில் நிறைய வருகிறது. ஆச்சாரியால் இப்படி பொதுப்படையாகச் சொல்லாமல் ஐட்டம் ஐட்டமாக தாமரைக்கும் ஜெகன்மாதாவின் முகத்துக்கும் பல ஒப்பு உவமைகளை காட்டியிருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக இதழ் விரிவது தாமரைக்கு அழகு. அம்பாளுடைய மந்த ஸ்மிதம் புன்னகை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மலர்ந்த அழகை காட்டுகிறது. அப்போது உள்ளே தெரிகிற பல்வரிசை தாமரைக்குள் தெரிகிற கிஞ்சல்கம் கேசரம் போல இருக்கிறது. தாமரை போலவே அம்பாளின் வதனத்துக்கும் ரம்யமான மணம் இருக்கிறது. தாமரைக்குள்ளே தேனை குடித்துக்கொண்டு வண்டு புதைந்து கிடக்கும். மேலும் பல வண்டுகள் அதை சுற்றிலும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும். வண்டு நான் கொண்ட மன்மதனை எவன் கண்ணால் எரித்தானோ அந்த பரமேஸ்வரனின் கண் விழிகளே கருவண்டுகளாகி அம்பாளின் முக கமலத்தில் உள்ள மாதுரியம் என்னும் மதுவை குடிக்கின்றன. முகத்தை சுற்றி புரளும் முன்னுச்சி மயிரை பார்த்தால் ஒரு குட்டி வண்டு படையே தாமரையை சூழ்ந்திருக்கிற மாதிரி இருக்கிறது என்று இப்படி பல பேரலல்களை இணைகள் காட்டுகிறார். முகக்கமலம் என்பது போலவே முகச்சந்திரன் என்பதும் சகஜமான வர்ணனை. இப்படி ரொம்பவும் சகஜமான ஒன்றிலேயே ஒரு வேடிக்கை பண்ணி புதுசாக ஒன்றை காட்டினால் அதுதான் சுவாரஸ்யம். அப்படித்தான் அடுத்த ஸ்லோகத்தை ஸ்லோகம் 46 பண்ணியிருக்கிறார். லலாடம் லாவண்ய த்யுதி விமலம் ஆபாதி தவயத் விதீயம் தத் மன்யே மகுட கடிதம் சந்திர சகலம் விபர்யாச ந்யாசாத் உபயம் அபி சம்பூய ச மிதஹா சுதாலேப ஸ்யூதிஹி பரிணமதி ராகா ஹிமகரகா. முகம் பூராவையும் பூர்ண சந்திரனாக உவமிப்பது அநேக கவிகள் கையாண்ட விஷயம். ஆச்சாரியாலே இப்படியும் நிறைய சொல்லியிருக்கிறார். மூகர் ராகா சந்திர சமான காந்தி வதனா என்கிறார். ராகா என்றால் பூர்ணிமை, ராகா சசி வதனே என்று இதையே தீட்சிதரின் கஞ்சதலாயதாட்சி பாட்டிலும் சொல்லியிருக்கிறது. நாம் தற்போது எடுத்துக்கொண்டுள்ள ஸ்லோகங்கள் கூட ராகா ஹிமகரஹா என்று பூர்ண சந்திரனை சொல்லித்தான் முடிந்திருக்கிறது. ஆனால் இது அம்பாளின் முழுசான முகமண்டலத்துக்கு உவமையாக வரவில்லை. அப்படி வந்திருந்தால் அதில் வேடிக்கை வினோதம் ஒன்றுமில்லை. ஆச்சாரியால் பின்னே என்ன சொல்கிறார்? ஏற்கனவே நான் ஸ்லோகங்களை பிரித்து அர்த்தம் சொன்னதில் இருந்து உங்களுக்காகவே மகுட கடிதம் சந்திர சகலம் என்று வந்திருப்பது அம்பாளின் மகுடத்தில் வைத்து இழைத்த பிறைச்சந்திரனைத்தான் சொல்கிறது என்று புரிந்திருக்கலாம். லலாடம் என்றால் நெற்றி என்றும் தெரிந்திருக்கும். லாவண்யம் விமலம் எல்லோருக்கும் புரிகிறதுதான்.
தியுதி பிரகாசம், ஆபாதி பிரகாசிப்பது என்ற வினைச்சொல். தவ உன் யத் எது, தத் அது, தன்மன்யே என்பது தத் மன்யே என்பதே. மன்யே நினைக்கிறேன் என்பதும் முன்னேயே 43ஆம் ஸ்லோகத்தில் வந்திருக்கிறது. அத்வைதம் அத்விதீயம் என்றால் இரண்டாவதாக ஒன்று இல்லாதது என்று நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். விதீயம் என்பதற்கு அது ஆப்போசிட் என்பதால் ஸ்லோகத்தில் வரும் விதீயம் என்ற வார்த்தை இரண்டாவது என்று அர்த்தம் கொடுக்கும் என்றும் ஊகித்துவிடலாம். இப்படி சேர்த்து பார்த்தால் முதல் இரண்டு வரிக்கு என்ன அர்த்தம்? அழகான ஒளி பொருந்தி மாசில்லாமல் எந்த உன் நெற்றி பிரகாசிக்கிறதோ அந்த நெற்றியானது உன் கிரீடத்தில் இழைத்த சந்திரகலையின் இரண்டாவது ரூபம் என்று நினைக்கிறேன் என்று அர்த்தமாகும். நன்றாக புரியும்படி சொன்னால் அம்பாளுடைய தலையில் அர்த்த சந்திரன் இருக்கிறது. அம்பாள் ஈஸ்வரன் இவர்கள் வைத்திருப்பது மூன்றாம் பிறைதான், அஷ்டமி சந்திரன் இல்லை. அஷ்டமியில்தான் அர்த்த சந்திரன். ஆனாலும் விக்கிரகங்களில் சித்திரங்களில் பார்த்தீர்களானால் தெரியும், மூன்றாம் பிறையின் இரண்டு ஓரங்களிலும் முடிகிற இடம் பூர்ண சந்திர வட்டத்தினுடைய டயாமீட்டரின் விட்டத்தின் இரு துருவ புள்ளிகளாக இருக்கும். அஷ்டமி சந்திரன் ஆனால் இந்த புள்ளிகள் சேர்க்கும் விட்டமும் தெரியும். இந்த விட்டத்துக்குள் முழுதும் அந்த பேர்பாதி சந்திரனை அடைந்திருக்கும். மூன்றாம் பிறையில் விட்டம் தெரியாது. அடியிலே மெல்லிசு பரங்கிப்பத்தை மாதிரி கொஞ்சம் பாகம் போக அஷ்டமியில் தெரிந்த சந்திரன் பகுதியில் மீதியை தோண்டி எடுத்திருக்கும். ஆகாசத்தில் சாட்சாத்தாக மூன்றாம் பிறையை பார்த்தால் கூட இந்த விட்டத்தின் துருவ புள்ளிகள் வரை வெளிக்கோடு போவது தெரியும். இன்னும் கூர்ந்து பார்த்தால்தான் ரொம்ப லேசாக பூர்ண சந்திரனின் அளவுக்கே வெளிக்கோடு போவதும் அதில் உள்ளே மூன்று கலைகளுக்கான பாகம் தவிர பாக்கியை தோண்டி எடுத்திருப்பது போலவும் தெரியும். ஆக அம்பாள் தலைப்பிறை முனைகள் அர்த்த சந்திராகாரம் போலவே முடிந்திருக்கின்றன. பாதி மதிநதி போது மணிசடை என்று திருப்புகழில் வருகிறது. இன்னும் பல தேவார பாடல்களிலும் பாதி மதியனே என்று வருகிறது. அம்பாளுடைய அரை வட்டமான நெற்றியை பார்த்தால் அதுவும் ஒரு பாதி சந்திரன் போலவே இருக்கிறது. நடுவில் தோண்டி எடுத்திருக்கவில்லை, அசல் அர்த்த சந்திரனாகவே தோன்றுகிறது. சகஸ்ரநாம வர்ணனையும் அதைத்தான் அஷ்டமி சந்திர விப்ராஜ தலிக ஸ்தல சோபிதா என்று சொல்கிறது. இப்படி மேலே பாதி சந்திரன் பிறை வடிவில், அதன் கீழே பாக்கி பாதி சந்திரன் லலாட வடிவில். இனிமேலேதான் வேடிக்கை வினோதம் வருகிறது. விபர்யாச நியாசாத் உபயம் அபிசம்பூத சமித சூதலேப ஸ்யூதி பரிணமதி ராகா ஹிமகரா. உபயம் அபி இந்த இரண்டும் கிரீடத்தில் உள்ள பாதி சந்திரன், நெற்றி ரூபத்தில் உள்ள பாதி சந்திரன் ஆகிய இரண்டும் உபயம் இரண்டு. பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவிகளோடு இருப்பதை உபய நாச்சியர்களோடு இருப்பதாக பட்டர்கள் சொல்லி கேட்டிருக்கலாம். மேல்பாதி சந்திரன் கீழ்பாதி சந்திரன் இரண்டும் மித மியூச்சுவலாக ஒன்றோடு ஒன்று விபர்யாச நியாசாத், இதை விபர்யா சந்நியாசாத் என்று விபரீதமாக பிரித்து ஏதோ சந்நியாசி சம்பந்தம் என்று நினைத்துவிடக்கூடாது. விபர்யாச என்றால் ரிவர்ஸ் ஆர்டர், மேல் கீழாக மாற்றுவது, நியாசம் சேர்ப்பது, ஜாயின் பண்ணுவது என்று இங்கே பொருள் கொடுக்கும். அதாவது பாதி பாதியாக மேலே உள்ள பிறைச்சந்திரனும் கீழே உள்ள லலாட சந்திரனும் இப்போது எப்படி இருக்கின்றன? மேலே மகுடத்தில் இருப்பது பூர்ண சந்திரனின் கீழ்பாதியாகவும், அதற்கு கீழே லலாடமாக உள்ள பாதி சந்திரன் பூர்ண சந்திரனின் மேல் பாதி போன்ற வடிவமைப்பு உள்ளதாகவும் இருக்கின்றன. அதாவது பூர்ண சந்திரனில் கீழேயுள்ள பாதி இங்கே மேலேயும், மேலே உள்ள பாதி அதற்கும் கீழேயும் இருக்கின்றன. இப்படி இருப்பதை தலைகீழாக மாற்றி ரிவர்ஸ் ஆர்டரில் ஜாயின் பண்ணியும் சம்பூயகா ச என்று ஒட்டு போட்டு விட்டால் அதெப்படி ஒட்டு போடுவது? ஒன்றின் மேல் ஒன்றை அப்படியே பொருத்தி வேண்டுமானால் பார்க்கலாமே தவிர பிரிந்தே போகாதபடி எப்படி ஒட்டு போடுவது? அப்படிப்பட்ட கோந்து எங்கே இருக்கிறது? இருக்கிறது இருக்கிறது, வேறே எங்கேயோ தேடிக்கொண்டு போக வேண்டாம். சந்திரனுக்கு உள்ளேயே இருக்கிறது. சந்திரனில் அமிர்தம் இருக்கோல்லையோ, அதுவே நல்ல பேஸ்ட் தான். சூதா லேப சியூதி, சூதா அமிர்தம், லேப பேஸ்ட் கோந்து, சியூதி தையல் போடுவது. சியூதி இங்கிலீஷ் சியூ அதில் இருந்துதான். ஒட்டினால் கூட பீந்து போய்விடலாம். இந்த அமிர்த கோந்து சாதாரணமாக ஒட்டுகிறது போல இல்லை, நன்றாக கெட்டித் தையல் போடுகிறது போல இரண்டையும் பிரிக்கவே முடியாமல் சேர்த்து கொடுத்துவிடும்.